வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. muruganadiargal channel யூடியூபில் நவம்பர் மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். யூடியூபில் இரண்டாயிரத்தி ஒன்பது ஆரம்பிக்கப்பட்ட முருகனடியார் சேனல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அதிகபட்சமாக ஆறு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு பார்வையாளர்களை கொண்டு முதலில் பெரிய கணக்கை துவக்கியது. அதன் பிறகு வருடா வருடம் மேலும் நிறைய பார்வையாளர்கள் வந்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதிமூன்று ஆண்டில் எட்டு லட்சத்தில் நாற்பத்தாறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு வியூவர்களை கொண்ட சேனலாக விளங்கியது. அதை இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் மிகப்பெரிய அளவில் பார்வையாளர்கள், சந்தாதாரர்கள், முகநூல், ஃபேஸ்புக் அன்பர்கள் அவர்களின் உதவியுடன் நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி அன்றே போன வருடத்தை கடந்து பார்வையாளர்கள் எண்ணிக்கையில் எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது என்றும், அதேபோல் மிகவும் பிரபலமடைந்த வீடியோவான லட்சுமி சோஸ்திர மாலா எட்டு லட்சத்தை தாண்டியுள்ளது. இந்த மாத கணக்கு, இந்த மாதத்தில் பண்டிகைகள் எதுவும் இல்லாத மாதத்தில் கூட நிறைய பார்வையாளர்கள் ஊக்கித்துள்ளனர். முதலில் இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினாலாம் வருடம் நவம்பர் மாதம் முடிய கணக்கில் ஒன்பது லட்சத்தி நானூற்றி எட்டு பார்வையாளர்கள் பார்த்துள்ளனர். அதில் மிக அதிகமாக எப்பொழுதும் போல லட்சுமி சாசனமா சோஸ்திரா இருபத்தி எட்டு பர்சன்டும், சண்முக புஜங்கம் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி நாலு என்ற கணக்குடன் நாலு புள்ளி மூன்று பர்சன்டும் பதிவாகியுள்ளது. அதேபோல் இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி பத்து வியர்களை இந்த மாதம் கடந்துள்ளது. அதிகபட்சமாக லட்சுமி சோஸ்திரா இருபத்தி ஐந்து பர்சன்ட்டும், சன்னதியில் கட்டு ஐயப்பன் சீசன் என்பதால் இந்த மாதத்தில் அதிகமாக ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று வியர்களை கொண்டு ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட், சண்முக புஜங்கம் ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு கணக்கில் ஆறு புள்ளி இரண்டு பர்சன்ட்டும் சேமித்துள்ளது. இந்த மாதம் மொத்தம் இருபத்தி ஏழு வீடுகளில் மயில் விருத்தம், சேவல் விருத்தம் ஆகிய இருபத்தி நாலு வீடியோக்களை தவிர ஐயப்பனுக்கு மூன்று வீடியோ சமர்ப்பித்துள்ளேன். மேலும் இந்த இந்த வருடத்தில் பார்த்தோம்னால் மாத கணக்கில் India, United State, Malaysia, United Arabia என்ற கணக்கில் அதிகபட்ச வீரர்கள் உள்ளனர். இதில் ஆண் பார்வையாளர்கள் அறுபத்தி ஏழு பர்சன்ட்டும் பெண் பார்வையாளர்கள் முப்பத்தி மூணு பர்சன்ட்டும் எப்பொழுதும் போல டாப் டென் வீடியோஸில் லட்சுமி சோஸ்திரமாலா. இதில் டிராஃபிக் சோர்சஸ் எனப்படும் YouTube suggested video thirty six percent, YouTube search twenty two percent, direct thirteen percent, others twenty nine percent என்று பதிவாகியுள்ளது. விரும்பிய வியூவர்கள் இந்த மாதத்தில் இருநூத்தி நாலு, விரும்பாத வியூவர்கள் இருபத்தி ஆறு, ஐம்பத்தெட்டு பேர் தனது கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர். எண்பத்தி ஏழு பேர் எனது வீடியோக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்துள்ளனர், ஷேர் ஷேர் செய்துள்ளனர். சில பேர் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் ஃபேவரேட் ஆடட், that is அவர்கள் விருப்பமான வீடியோ என்று சேர்த்துள்ளனர். சப்ஸ்கிரைபர்ஸ் முறையில் சந்த பார்வையாளர்களை சப்ஸ்கிரைபர்ஸ் முறையில் இருநூத்தி இருபத்தி ஆறு பேர் வந்துள்ளனர். மேலும் வளர உதவியாக இருக்கும் எனது சந்தாதாரர்கள், பார்வையாளர்கள், முகநூல் நண்பர்களும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம். சீனிவாசன். அடுத்த மாத ரிப்போர்ட்டை பார்க்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். வணக்கம்.